الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: إنك لعلى خلق عظيم. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நாம் உலகத்திலே வாழுகிற பொழுது நாம் சம்பாதிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தை குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையிலே நபிமார்களை பற்றி அறிமுகப்படுத்துகிற பொழுது அந்த விஷயத்தை சொல்லி காட்டுகிறான். நாம் உலகத்திலே வாழுகிற பொழுது நாம் சம்பாதிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் மனிதர்களுடைய உள்ளங்களை நாம் சம்பாதிக்க வேண்டும். நாளை மறுமை நாளையிலே நாம் செய்த இபாதத்துகள், வணக்கங்கள் இவற்றையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய மிகப்பெரிய உதவி, மிகப்பெரிய பலன் என்பது நாம் இந்த உலகத்திலே வாழுகிற பொழுது நற்குணத்தோடு நாம் வாழக்கூடிய அந்த நற்குணம் என்பது நாளை மறுமை நாளையிலே நம்முடைய அமல்கள் மீசானனும் தராசிலே எடை போடப்படுகிற பொழுது நாம் செய்த இபாதத்துகளை எல்லாம் தாண்டி நம்முடைய நற்குணங்கள் என்பது பலன் தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமை நாளையிலே இரண்டு விஷயங்கள் மனிதனுக்கு மிகப்பெரிய கை கொடுக்கக்கூடியதாக, பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. அவைகள் இரண்டும் இபாதத்துகளை எல்லாம் தாண்டியது. ஒன்றாவது இறையச்சம், தக்வா. இரண்டாவது அவர்களிடத்திலே இருந்த நற்குணங்கள். நற்குணம் என்பது மனிதர்களுடைய உள்ளங்களை, நாம் சம்பாதித்த காசு பணம் வைத்திருக்கலாம், இன்ன பிற செல்வம் செல்வாக்குகள் நாம் வைத்திருக்கலாம், ஆனால் நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் மிக உயர்ந்தது மாத்திரமல்ல, நாளை மறுமை நாளையில் நமக்கு மிகப்பெரிய பலனையும் தரக்கூடியது நாம் சம்பாதித்த மனிதர்களுடைய உள்ளங்கள், நாம் நடந்து கொண்ட நற்குணங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அறிமுகப்படுத்துவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. இரவிலே நின்று வணங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த நிறைய காரியங்கள், விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிற பொழுது இப்படி சொல்லுவான், லகத் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணங்களை பற்றித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகிற பொழுது சொல்கிறான். அசீசுன் அலைஹி மா அனித்தும், அவர் இந்த உம்மத்தினரின் மீது அலாதியான அன்பு வைத்திருப்பவர். அவர்கள் கஷ்டப்படுவது, அவர்களுக்கு கவலை வருவது அவருக்கு கஷ்டமாக இருக்கும். ஹரீசுன் அலைக்கும், இந்த உம்மத்தின் மீது அதிகமான பேராசை கொண்டவர். ரஊஃபுர் ரஹீம், இந்த உம்மத்தினரின் மீது இரக்கம் உள்ளவர், பாசம் உள்ளவர், பிரியம் உள்ளவர் என்பதாகவெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பற்றி, குணத்தை வைத்துத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், இன்னக லஅலா குலுக்கின் அதீம், நபியே நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரமல்ல, நபிமார்களை அறிமுகப்படுத்துகிற எல்லா நபிமார்களையும் அறிமுகப்படுத்துகிற பொழுது திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அவர்களிடத்திலே இருந்த நற்குணத்தை பற்றித்தான் அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்துகிறான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரசூலுன் கரீமுன், சங்கை மிக்க நபி என்பதாக அல்லாஹ் சொல்வான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்னஹு கான சித்தீகன் நபியா, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இப்படி எல்லா நபிமார்களை அறிமுகப்படுத்துகிற பொழுதும் அவர்களிடத்திலே இருந்த நற்குணங்களை அல்லாஹ் சொல்லுவான். எனவே நாம் சம்பாதிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் உலகத்திலே நாம் நற்குணத்தோடு வாழ்வது. இது மிகப்பெரிய விஷயம். நிறைய பேர் அடுத்தவர்களிடத்திலிருந்து நற்குணத்தை எதிர்பார்ப்பார்கள். ஆனால் தன்னிடத்திலே என்ன நற்குணம் இருக்கிறது என்பதை பற்றி சிந்தனையே வராது. நன்றிக்கு நாயை உதாரணமாக சொல்லக்கூடிய நாம், விசுவாசத்தோடு உழைப்பதற்கு மாட்டை சொல்லக்கூடிய நாம், சேமிப்பு செய்து வைக்க வேண்டும் என்பதற்கு எறும்பை சொல்லக்கூடிய நாம், சுறுசுறுப்போடு இருக்க வேண்டும் என்பதற்கு தேனீயை சொல்லக்கூடிய நாம், கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதற்கு கட்டுப்பட வேண்டும் என்பதற்கு யானையை சொல்லக்கூடிய நாம், தன் சமுதாயத்தின் மீது, தன் சமூகத்தின் மீது, தன் கூட்டத்தினரின் மீது அதிகமான அன்போடு இருக்க வேண்டும் என்பதற்கு, பிரியத்தோடு இருக்க வேண்டும் என்பதற்கு கங்காருவை உதாரணமாக சொல்லக்கூடிய நாம், எதற்குமே மனிதனை உதாரணமாக சொல்ல முடியவில்லை. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரெண்டு செய்தி சொல்லுவாங்க. என்ன செய்தி தெரியுமா? நல்ல மனிதன் யார் தெரியுமா?
செத்து போனவன் நல்ல மனிதன் ஒன்று. ரெண்டாவது, பிறக்காதவன் நல்ல மனிதன். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொருவரும் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் காசு பணங்கள் சாதிக்காத இடத்திலேயும் கூட நற்குணம் சாதித்துவிடும். காசு பணங்கள் கொட்டி கொட்டி காசு பணங்களால் சாதிக்க முடியாத மிகப்பெரிய விஷயங்களை கூட ஒரு மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய நற்குணம் என்பது லேசாக அந்த விஷயத்தை சாதித்து. ஆனால் பெரும்பாலும் மற்றவர்களிடத்திலிருந்து நற்குணத்தை எதிர்பார்க்கக்கூடிய நாம் நம்மிடத்திலே என்ன நற்குணம் இருக்கிறது என்பதை பற்றி நாம் சிந்திப்பது. நற்குணம் என்பது மிகப்பெரிய பலனை தரக்கூடியது நாளை மறுமை நாளையிலேயும், இம்மையிலேயும் நாளை மறுமை நாளையிலேயும். அதில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மகன் மேலே அபாண்டமான பழி சொல்லிட்டாங்க ரொம்ப பேர். ஆயிஷா அம்மையார் மேலே, மகன் மேலே நடத்த கெட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு பழிச்சொல். சூரத்து நூறில் ரெண்டு பக்க அளவிற்கு ஆயிஷா அம்மையாருடைய அந்த கற்பின் பரிசுத்தத்தை பற்றி அல்லாஹ் பேசுவான் சூரத்து நூறில். அப்போ மிஸ்தஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஒரு மனிதர், அந்த ஆயிஷா அம்மையார் அவர்களின் மீது பழி சொன்னவர்களிலே அவரும் ஒருவர். யார் தெரியுமா அவரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொந்தக்காரர். சொந்தக்காரர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் உதவிகளை பெற்றுக்கொண்டு வாழக்கூடியவர். அவங்க உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆயிஷா அம்மையார் அவர்களின் மீது பழி சொன்ன கூட்டத்தில் அவரும் ஒரு ஆள். அவரும் சொல்லிட்டார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த அவருக்கு செய்து கொண்டிருந்த உதவியை டப்புன்னு நிப்பாட்டாங்க. தான் மகன் மேலே பழி சொல்ற ஒரு ஆளுக்கு நம்ம நம்ம மகன் மேலே பழி சொல்ற ஒரு ஆளுக்கு நம்ம ஏன் உதவி செய்யணும் அப்படின்னு அந்த உதவியை நிப்பாட்டிட்டார். அல்லாஹ் கூப்பிடுறான். யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலான்னு அவங்கள அல்லாஹ் கூப்பிடுறான். சித்திகே, நபியினுடைய தோழரே, நீங்க செய்து கொண்டிருந்த உதவி என்பது நமக்காக வேண்டி, நம்முடைய பொருத்தத்திற்காக வேண்டி நீங்க செய்தீங்களா, அல்லது அவரிடத்திலே நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி நீங்க செய்தீங்களா? அல்லாஹ் வந்து என்ன செஞ்சான்? அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உதவியை நிப்பாட்டினோன்னு வஹி இருக்கு.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த வஹி இறங்கின உடனே அப்படியே திடுக்கமாயிட்டாங்க. ஆஹா, நாம செய்து கொண்டிருந்த உதவி என்பது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத் தருவதற்காக வேண்டி நாம் செய்த உதவி என்பதை உணர்ந்து அந்த உதவியை தொடர்ந்தார். நாம் வாழ்க்கையிலே நாம் உற்றார் உறவினிடத்திலே, குடும்பத்தினரிடத்திலே, கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடிய இடத்திலே, பிற சமுதாயத்தை சார்ந்தவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக மார்க்கம் இந்த அளவிற்கு பரவியதற்கான லட்சக்கணக்கான மக்களை, இந்த கோடிக்கணக்கான மக்களை இந்த மார்க்கம் ஈன்றெடுத்ததற்கான மிகப்பெரிய காரணம் என்பது நபியிடத்திலே, சஹாபா பெருமக்களிடத்திலே இருந்த நற்குணம்தான். எனவே நற்குணம் என்பது நம்மிடத்திலே இருக்குமேயானால் நம்முடைய இபாதத்துகள், நம்முடைய அமல்கள் இவை அனைத்தையும் தாண்டி நாளை மறுமை நாளையிலே மீசான் எனும் தராசிலே கனத்தை ஏற்படுத்தும், அல்லாஹிடத்திலே நமக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் வாழக்கூடிய நேரத்திலே நற்குணமிக்கவர்களாக வாழ்ந்து அல்லாஹிடத்திலே அதற்கான வெகுமதிகளை பெற்றுக்கொண்ட நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹு தஆலா நம்மையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.